வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வெற்றிலை கொடியோடைய வாஸ்து நன்மைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். வெற்றிலை கொடியில் வந்து ஸ்ரீ மகாலட்சுமி தேவியின் விருப்பமான ஒரு பச்சை இலைதாங்க வெற்றிலை. இந்த வெற்றிலை வளர்ந்த இடங்கள்ல பண வளமும் சுப காரியங்களும் அபிபத்திய சக்தியும் நிலைத்திருக்கும். ஹிந்து சாஸ்திரத்தின்படி வெற்றிலையை வளர்க்கிறது வந்து வளர்ற இடத்துல வந்து லக்ஷ்மி வந்து குடியிருப்பாங்களாம் அப்படின்னு நம்பப்படுகிறது. அதனால நம்ம வீடுகளில் வெத்தலையை நம்ம முறைப்படி கரெக்டான திசையில வச்சு வளர்த்துட்டு வந்தோம்னா நம்மளுடைய வீட்டிற்கும் சரி, நம்ம வீட்டில் உள்ள ஆளுங்களுக்கும் சரி நல்ல ஆரோக்கியமும் ஆயுளும் கூடும். கெட்ட தீய சக்திகள் எல்லாமே வீட்டை விட்டு ஓடும். ஸோ பணம் வரவு வந்துக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு வந்து சக்திகளை கொடுக்கக்கூடியது இந்த வெற்றிலை செடி. இதை கரெக்டான திசையில் நம்ம வளர்க்கணும். எப்படி வளர்க்கணும், எந்த திசையில் வைக்கணும், இதனுடைய வாஸ்து நன்மைகள் என்னங்கிறத இப்போ வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம நம்ம ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். முதலாவதாக வெற்றிலையோடைய ஆன்மீக முக்கியத்தை பார்க்கலாம். வெற்றிலைங்கிறது நம்ம இந்திய பாரம்பரியத்தில் நம்ம புனிதமான ஒரு இலையா நம்ம இதை வச்சுட்டு வர்றோம். இது புண்ணியத்தின் ஒரு அடையாளம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இது சக்தி வாய்ந்தது. முக்கியமான விசேஷங்கள், அதாவது திருமணங்களில் பூஜைகளில் இதை நம்ம முதல்ல வச்சு வணங்கிக்கிட்டு வர்றோம். இதனுடைய சுவாச சக்தி நம்மளுடைய சூழ்நிலையை சுத்தம் செய்கிறது, இந்த மாதிரியான வேலைகளையும் செய்யுது இந்த வெத்தலை. வெத்தலையில பல மருத்துவ குணங்களும் நிறைய இருக்குது. வெற்றிலை மற்றும் இலை காய்கறி வகை இலைகள்ல பெருமாளும் மற்றும் லக்ஷ்மி தாயார் இருவரும் வாசனை செய்கிறார்கள் என்பது புராணத்தோட கருத்து. அதனால தான் பெருமாள் ஆலயங்கள்ல அர்ச்சனைக்காக வெற்றிலையை தான் முக்கியமாக வழங்கப்படுகிறது. அடுத்து வெற்றிலையின் உள்ள வந்து அக்னி சக்தி வந்து இருக்கிறது என்பதால் இதை நம்ம வீட்டில் வளர்த்துட்டு வர்றதுனால தீய விபத்துகளை தடுக்கவும் தீய சக்திகளை அகற்றுங்கிறது வாஸ்தோடைய நம்பிக்கை. அடுத்து வெற்றிலை நவ கிரகங்கள்ல குறிப்பா புதன் மற்றும் குரு கிரகங்களை சமன் செய்கிறது. இதனால புதன் தோஷம், வாக்குத்தடை, தொழில் தடை ஆகியவை குறையும். அடுத்து லட்சுமி வாசம் செய்யறதுனால பண வளம் வந்து சேரும் நம்ம வீட்டுக்கு. எதிர்மறை சக்திகள் அதிகரிக்கிறதுனால நம்ம குடும்பத்துல அமைதி ஏற்படும், வாஸ்து சமநிலையை ஏற்படுத்தும். அதனால நகர தோஷங்கள் அனைத்தும் குணமாகும், மன அமைதி ஏற்படும், மன அழுத்தம் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஆனால் முக்கியமாக என்னென்னா இந்த வெற்றிலையை வந்து வாடவே விடக்கூடாது. வாடிய நிலை இருந்தால் நீங்கள் அந்த செடியை எடுத்து போட்டுட்டு புதிய செடியை வைக்க வேண்டும். மூணாவது வந்து பண வரவுக்கு உதவக்கூடிய சக்தி வந்து இந்த வெற்றிலைக்கு இருக்குது. அதனால வெற்றிலையை நம்ம வளர்த்துட்டு வரும் பொழுது நம்ம வீடுகளில் அதனுடைய வாசனை மற்றும் உயிர் தன்மை நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு பாசிட்டிவிட்டி அலைகளை வந்து உண்டாக்கும். அதாவது நேர்மறையான எண்ணங்களை வந்து நம்ம வீடு முழுக்க வந்து பரவ வைக்கும்.
இதனால நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு மன அழுத்தம் குறையும், குடும்பங்களுக்கு இடையே உள்ள உறவுகளுக்கு ஒற்றுமை அதிகரிக்கும், சண்டை சச்சரவு இதெல்லாம் குறைய ஆரம்பிக்கும், உறவுகளை வந்து வலுப்படும், பண வளத்தை வந்து பல மடங்கு வந்து பெருக்கச் செய்யும், சுப காரியங்களும் அடிக்கடி நிகழக்கூடும். இரண்டாவது வந்து வாஸ்து சாஸ்திரப்படி வெற்றிலையை எப்படி வளர்க்கலாங்கிறத பார்க்கலாம். இது நம்ம வீட்டோடைய வடகிழக்கு இல்லைன்னா தென்கிழக்கு பகுதிகளில் வெற்றிலையை வச்சு வளர்த்துட்டு வரணும். அதனால நம்மளுக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும். வாஸ்துவின் படி இந்த இடங்கள்ல அதீத சக்தி, அதாவது பாசிட்டிவ் சோலார் எனர்ஜி பெறக்கூடிய பகுதி தான் இந்த பகுதி. ஸோ இந்த பகுதிகளில் நீங்கள் வச்சு வளர்க்கணும். வாடிய இந்த செடியை எப்படியெல்லாம் வளர்க்கலாம்ங்கிறத பார்க்கலாம். நல்ல சூரிய ஒளி இதுக்கு தேவை, மிதமான ஈரப்பதமும் இருக்கணும். இதை பிளாஸ்டிக் குடங்கள்லையோ இல்லை மண் குடங்கள்லையோ இல்லை அந்த பிளாஸ்டிக் கப்பு கூட வச்சு நம்ம வளர்க்கலாம். இதில் இதை வந்து வாரத்துக்கு ஒரு முறை வந்து திருநீர் சேர்ந்து இல்லைன்னா பஞ்சகாவியா சேர்த்து தண்ணியில் கலந்து இதை நம்ம ஊற்றுனோம்னா இது வேகமாக வளரும். ஸோ இதை வந்து நம்ம ஒரு சாமிக்கு உகந்த செடியில், அதனால நம்ம இதை வந்து சுத்த பத்தமாக புனிதமான இடத்துல வச்சு நம்ம வளர்க்கணும். ஒரு உண்மை சம்பவம், எங்கள் பக்கத்து வீட்டில் அவங்க தொழில் செஞ்சுட்டு வர்றாங்க. அவங்களுக்கு வந்து தொழில் வந்து கொஞ்சம் டல்லாகவே போயிட்டுருக்கு. அவங்களுக்கு யாரோ சொல்லியிருக்காங்க வெத்தலை செடியை வாங்கி வீட்டில் வளங்கன்னு. அவங்களும் வா வீட்டில் வாங்கி மாடி தோட்டம் வச்சு வளர்த்துட்டு வந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு முன்னேற்றங்கிறது அவங்களுக்கு துளி கூட இல்லை, எப்பவும் போல் இருக்கிறதே இருந்துகிட்டே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் அவங்க வெத்தலை கொடியை இந்த திசையில் வச்சு தான் வணங்கணும் வளர்க்கணும் அப்படின்னு அவங்களுக்கு தெரிய வந்தது. இப்போ அவங்க கரெக்டான திசையில் இந்த கொடியை வச்சு வணங்கிட்டு வர்றாங்க. அதை வந்து ஒரு சாமி மாதிரி பார்த்து பராமரிச்சுட்டு வர்றாங்க. அதாவது சுத்த பத்தமாக நம்ம அந்த செடியை வந்து வணங்கணும். ஏன்னா நம்ம வந்து நம்ம வந்து சாமியை எப்படி கும்பிட்றோமோ அந்த மாதிரி இந்த செடியை நம்ம பராமரிக்கணும். இப்போ அவங்களுக்கு அவங்களுடைய தொழில் வந்து பல மடங்கு அவங்களுக்கு லாபத்தை ஈட்டி கொடுக்குது. அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி எனர்ஜியும் பண பலத்தையும் அதிகரிக்க செஞ்சிருக்கு இந்த வெத்தலை செடி. உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் கொடுக்குறேன், இதையும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். வெற்றிலையை வளர்க்குற இடத்துல தாமரையும் சேர்த்து நீங்கள் வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதார நன்மை வந்து நிறையா கிடைக்கும். அதாவது இன்னும் கூடுதலான நன்மைகள் வந்து உங்களுக்கு வர வர ஆரம்பிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.